ஓகே
1 லட்ச ரூபா பிளாட்டுக்கு 50,000 பணம் கொடுத்தா போதுங்க.
ஓகே.
சொத்து அவங்க பேர் கரையம் பண்ணி கொடுத்துட்றேன். நான் முதல்ல வர்ற ஒரு 100 வாடிக்கையாளர்கள் மட்டும் இந்த ஆஃபர் நான் கொடுக்குறேன் மேடம். இந்த ஆஃபர்லாம் நான் வந்து அள்ளி கொடுக்குறதுல மிகவும் சந்தோஷப்படுறேன் மேடம்.
ஸோ நம்ம அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
எனக்கு இப்போ ஒரு பெரிய சந்தேகம் அண்ணாச்சி, உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் நான் சந்தேகத்திலேயே இருக்கேன். ஏன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு விஜேங்கிறதே நான் மறந்துடுறேன் உங்களோட கேள்வியெல்லாம் பார்த்து. ஸோ நீங்கள் சொல்லுங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட் கொடுக்குறீங்க, அதில் பாதி அமௌண்ட் கொடுத்தா கரையம் பண்ணி கொடுத்துட்றீங்க.
Super super.
மீதி அமௌண்ட் அவங்க கிட்ட வசூல் பண்ணுறது எந்த கேரண்டி, எந்த விதமான ஒரு கேரண்டியில் பாதி அமௌண்ட்லேயே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி தரீங்க?
சூப்பர் கேள்வி மேடம், அருமையான கேள்வி மேடம். ஒரு பிளாட்டே வந்து 1 லட்ச ரூபா மேடம். 1 லட்ச ரூபா பிளாட்டுக்கு 50,000 பணம் கொடுத்தா போதுங்க.
ஓகே ஓகே
சொத்து அவங்க பேர் கரையம் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே.
ஆமாம், மீதி 50,000 அவங்க வந்து மாதம் 10,000 10,000 ரூபாயா அவங்க நம்மளை திருப்பி தரட்டும்.
ஆ ஓகே.
ஆமாம், இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா மேடம், என்கிட்ட ஆயிரக்கணக்கான பிளாட் இருக்குது மேடம்.
ம்
நான் முதல்ல வர்ற ஒரு 100 வாடிக்கையாளர்கள் மட்டும் இந்த ஆஃபர் நான் கொடுக்குறேன் மேடம்.
ஓகே.
ஆமாம், அதாவது வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் வாழ்க்கையில் வரங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தினவங்க இன்றைக்கி வந்து பணக்காரங்களை மாறிட்டாங்க.
ம் ம்
மண்ணில் போடுற பணமும் பொண்ணுல போடுற பணமும் பல மடங்கு பெருகிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், கூலி வேலை செய்கிறவங்களாம் அந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிடுவாங்க.
ம்
அண்ணாச்சிட்ட ஒரு பிளாட்டே 1 லட்ச ரூபா தான், 50,000 பணம் கொடுத்தாச்சுன்னா கரைமணி கொடுத்துட்றாரு, மீதி 50,000 ரூபா மாதம் 10,000 கொடுத்துடலாம்னு சொல்லி இந்த வாய்ப்பை யார் பயன்படுத்துவாங்க கேட்டிங்கன்னா இல்லாதவங்க, நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், கூலி வேலை செய்கிறவங்க இதை பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. ம்
ஒரு 100 பேருக்கு நான் அந்த ஆஃபரில் பிளாட் கொடுக்கும்போது அவங்க வீட்டு பிள்ளைய என்னை நேசிப்பாங்க, மனசார என்னை வாழ்த்துவாங்க.
கண்டிப்பாக. நிச்சயமா.
மக்கள் வாழ்த்தும் போது நானும் வளருவேன், என் கம்பெனியும் வளருது. அதனால தான் இந்த ஆஃபர்லாம் நான் வந்து அள்ளி கொடுக்குறதுல மிகவும் சந்தோஷப்படுறேன் மேடம்.
கண்டிப்பாக. நிச்சயமா. ஸோ இது வந்து நல்ல எண்ணத்துக்காகவே நிறைய பேர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடம் வாங்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பீப்புள்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அண்ணாச்சி கிட்ட உங்களோட அழகான இடத்த வாங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஸோ இதோட நாங்கள் வந்துட்டு இன்னும் இன்னும் மேலும் மேலும் பயங்கரமான ஆஃபர்ஸோட வரோம். Thank you.